அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. இந்த summer இல் உங்கள் குழந்தையோட உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு அஞ்சு tips இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன், தினமும் ரெண்டு வேளை உங்கள் குழந்தைய குளிக்க வைங்க. காலையில் வந்து ரெகுலராக குளிக்க வைப்பீங்க. சாயந்தரம் குளிக்க வைக்கும்போது நாள் ஃபுல்லாக அவங்க விளையாடிட்டு வந்திருப்பாங்க. அந்த டஸ்ட்லாம் வந்து வாஷ் அவுட் ஆகும். சில குழந்தைங்களுக்கு உடம்புல இருக்கிற அந்த தூசினால கூட ரேஷஸ் வரலாம். ஸோ கட்டாயம் ரெண்டு தடவை வந்து குளிக்க வைங்க. அது கூட வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் குழந்தைங்களுக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைங்க. அது வந்து அந்த வாரம் ஃபுல்லாக அவங்க உடம்ப குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். டிப் நம்பர் டூ, குளிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு போடுற ட்ரெஸ்ஸு வந்து சிங்கிள் லேயராக வந்து போடுங்க. ரொம்ப வந்து உள்ள ஒரு பனியனு வெளியே ஒரு சட்டை அப்படிலாம் போடாமல் காற்றோட்டமாக இருக்கிற மாதிரி ஒரே லேயரில் ட்ரெஸ் போடுங்க. அந்த ட்ரெஸ் வந்து காட்டன் மெட்டீரியலாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது. மற்ற மெட்டீரியல்லாம் வந்து சில சமயம் குழந்தைங்களுக்கு வெயில் காலத்தில் அலர்ஜி ஏற்படுத்தும். ஸோ காட்டன் ட்ரெஸ் போடுங்க, சிங்கிள் லேயரில் போட்டு விடுங்க. டிப் நம்பர் த்ரீ, காலையில் பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் எக்காரணம் கொண்டும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பாதீங்க. அந்த டைமில் தான் ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும். வெளியில் போயிட்டு வந்தாங்கன்னா உடனே வந்து சூடு பிடிச்சிரும். ஸோ லெவன் டு ஃபோர் வீட்டுக்குள்ளேயே இருக்கணும். சப்போஸ் வெளியில் போகிறாங்க அப்படின்னா சன்ஸ்கிரீன் அப்ளை பண்ணி அமுச்சு விடுங்க. வெளியில் போகும்போது தலைக்கு எண்ணெய் வச்சு அமுச்சு விடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஹீட்ல இருந்து குழந்தைங்களை காப்பாற்றலாம். டிப் நம்பர் ஃபோர், தண்ணி நிறைய கொடுக்கணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பட் எவ்வளோ கொடுக்கணுன்றது நிறைய பேரண்ட்ஸுக்கு தெரியறதில்ல. நான் வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு டிப்பு சொல்லுவேன். அதாவது உங்கள் குழந்தை யூரின் போகும்போது யூரினோட கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. நார்மலாக இருக்குது அப்படின்னா அவங்க குடிக்கிற தண்ணி போதுமானதாக இருக்குது. இதே வந்து யூரின் போகும்போது கொஞ்சம் அடர் மஞ்சள் கலரில் போகிறாங்க அப்படின்னா அவங்க குடிக்கிற தண்ணி கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ அது மாதிரி வந்து நீங்கள் யூரின் கலரை வச்சு கொடுக்கலாம். இல்லை இன்னொரு விஷயம் ஈஸியாக உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா ஒரு பத்து கிலோ இருக்காங்கன்னா ஒரு லிட்டர் கொடுங்க. இருபது கிலோ அப்படின்னா ரெண்டு லிட்டர் கொடுங்க. இருபது கிலோவுக்கு மேலே வந்து ஒரு ஒரு பத்து கிலோவுக்கும் ஐநூறு எம்எல் சேர்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ முப்பது கிலோ இருக்காங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை லிட்டர் தண்ணி வந்து ஒரு நாளைக்கு கொடுக்கலாம். இது வந்து ஒரு ரஃப் கால்குலேஷன் தான். அக்யூரேட்டாக தெரியணும்னா யூரினோட கலரை வச்சு உங்கள் குழந்தைக்கு தேவையான தண்ணியை வந்து கொடுங்க. தண்ணி கம்மியாக கொடுத்தா கண்டிப்பாக உடம்பு சூடு பிடிச்சிக்கும். ஸோ தண்ணி வந்து போதுமான அளவு கொடுங்க. டிப் நம்பர் ஃபைவ், தண்ணி கூடவே வந்து உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கான உணவுகளை வந்து பார்த்து கொடுங்க. மோர், இளநீ, தர்பூசணி, வெள்ளரிக்காய் இது மாதிரி கொடுக்கலாம். சாப்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக சாப்பிட்ற சாப்பாடு கூட வந்து கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் இது மாதிரியான கூழ் வகைகள் கொடுத்தாலுமே அவங்க உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ரொம்ப வந்து ஃப்ரைடு ஐட்டம்ஸு, டீப் ஃப்ரை பண்ணது, பஜ்ஜி போண்டா அது மாதிரியான சா சாப்பாடு, அதுக்கப்புறமா வந்து ரொம்ப அதிகமாக காரமாக இருக்கிறது, அப்புறம் டெய்லி வந்து சிக்கன் கொடுக்கறது, இது மாதிரி வந்து ரொம்ப உடம்பு சூடு ஆக்குற மாதிரியான ஃபுட்டு வந்து கொடுக்காதீங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் கொடுக்கலாம், பட் அடிக்கடி கொடுக்க வேண்டாம். ஸோ இந்த அஞ்சு விஷயங்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு உடம்பு எப்பயுமே குளிர்ச்சியாக இருக்கும். summer இல் உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிட்டாலேயே summer இல் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான வியாதிகள் குழந்தைங்களுக்கு வராமல் பார்த்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த summer இல் இது எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.